வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோவுக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னென்னா, வீட்டில் தான் இருக்கேன், இன்னும் எங்கேயுமே போகல. ஏன்னா வண்டி வந்து டாப் அடித்தாச்சு. அதனால் வண்டி எடுக்க எடுத்துகிட்டு எலக்ட்ரிஷன் வேலைக்கு போகணும். அதனால் ஒய்ஃபும் மகனும் கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. அப்போ அதனால் அவங்க வரும் வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இப்போ மத்தியானம் சாப்பிட்டீங்களா? 12:30 ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க. இதே மாதிரி கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே மேலே வர முடியும். நல்ல நல்ல வீடியோவெல்லாம் எடுத்து போகிறேன், பாரு, என்ஜாய் பண்ணுங்கள். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. ஓகே மக்களே, நன்றி.